ஒரு தனியாருக்கு சொந்தமான முப்பது ஏக்கர் இடத்தில் எங்களுடைய மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிற்கான அனுமதியை அந்த இட உரிமையாளரிடம் பெற்று கடந்த நான்காம் தேதி அன்று மதுரை மாநகர காவல் ஆணையரிடத்தில் ஆன்லைனிலையும் நேற்றைய தினம் புதிய தமிழகம் கட்சியின் நிர்வாகிகள் மூலமாக நேரடியாகவும் அனுமதி கோரி மனு சமர்ப்பிக்கப்பட்டுவிட்டது. எங்களுடைய பணிகளை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். கடந்த ஒன்பது மாத காலமாக தென் தமிழகத்திற்குரிய அனைத்து கிராமங்கள் தோறும் சென்று புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாட்டின் முக்கியத்துவம் குறித்து பரப்புரை செய்து வருகிறேன். இந்த மாநாடு புதிய தமிழகம் கட்சியினுடைய அரசியல் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்று கருதுகிறோம். புதிய தமிழகம் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பதிவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து இதுவரையிலும் ஆறு மாநில மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம். இந்த மாநாடு ஏழாவது மாநில மாநாடு ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற காரணத்தினாலே இந்த மாநாடு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அது மட்டுமின்றி ஏறக்குறைய முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக நாங்கள் வந்து இந்த தேவேந்திரகுல வேளாளர் என்ற அடையாளத்தை மீட்பதற்காக போராடி, தேவேந்திர அடையாளம் மட்டுமல்ல, பெயர் மாற்றம் மட்டுமல்ல, எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையோடு கடந்த முப்பது வருடங்களுக்கு முன்பு போராட்டத்தை துவங்கினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த பெயர் மாற்றம் மட்டும் அறிவிக்கப்பட்டது. அந்த பெயர் மாற்றத்துக்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் மாநில மாநாடு இந்த மாநாடு. எனவே வந்து ஏறக்குறைய பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட தேவேந்திரகுல சமுதாயத்தினுடைய குடும்ப ஒருங்கிணைப்பு மாநாடாக, சிறப்பு மாநாடாக இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிலே பல்வேறு விஷயங்கள், குறிப்பாக தமிழகத்திலே இன்று ஏழை எளிய அனைத்து தரப்பு மக்களையும் வாட்டி வதைக்கக்கூடிய தமிழகத்தை ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பின்னோக்கி தள்ளக்கூடிய மது ஒழிப்பு, அதே போல வறுமை ஒழிப்பு, வேலை இளைஞர்களுக்கான வேலையில்லா திண்டாட்டம், கனிவள கொள்ளைகள், மிதமிஞ்சி ஊழல் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து அதில் வந்து நாங்கள் பேசுவோம், விவாதிப்போம். வேறு என்ன தீர்மானங்கள் என்ன என்பது வந்து நாங்கள் வந்து மீண்டும் பின்னர் அறிவிப்போம்.
கூட்டணி அப்பதான் அறிவிப்பீங்களா இல்ல ஏற்கனவே முடிவு பண்ணி
இல்லை, அதாவது கூட்டணியை அன்று அறிவிக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து எங்களுடைய அரசியல் திசை எப்படி இருக்கும் என்பதை வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வகையில் அந்த மாநாடு அமையும்.
எந்த திசையில சார் இருக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அது இப்பொழுது சொல்ல இயலாதுங்க. அது மாநாட்டில் வந்து சொல்லுவோம். தமிழ்நாட்டினுடைய நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து கடந்த நான் வந்து ஒன்பது மாத காலமாக அனைத்து கிராமங்களுக்கும் சில நேற்று கூட ஒரு பத்து கிராமங்களுக்கு நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு இப்போ இந்த மழையிலும் கூட மக்கள் காத்திருந்தாங்க. எல்லா கிராமங்களுமே இளைஞர்கள், பெரியவர்கள், ஆண்கள் வந்து குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி சமுதாயங்கள் சீரழிஞ்சு இதையெல்லாம் அந்த மீட்க முடியுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியும் ஒரு கவலையோடு பார்க்கக்கூடிய வகையில் இருக்குதுங்க. ஸோ அதனால் மது ஒழிப்பு, அதே போல் அடிப்படை பிரச்சனைகள், குடிநீர் வந்து இன்னைக்கும் விலை கொடுத்து தாம், அதாவது வந்து வைகை ஆற்றினுடைய கரையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திற்கு நல்ல குடிநீர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவர்கள் வந்து ஒரு குடம் தண்ணி இருபது ரூபாய்க்கு விலைக்கு வாங்க வேண்டிய நிலையில் வச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுக்கு பாகுபாடுகள் காட்டப்படுதுங்க. அடிப்படை வசதிகள் குடிநீர் கொடுக்கறதில்ல, அதே போல சாக்கடை வசதிகள் செஞ்சதில்ல, தெருவிளக்குகள் கிடையாது. நூறு நாள் வேலை வந்து கம்ப்ளீட்டாக இப்போ மொத்தமாக ஒழிச்ச மாதிரி ஆகிப்போச்சுங்க. ஸோ மக்கள், பெண்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகளாக இருந்தது. நூறு நாள் வேலை வந்து நூறு நாள் கொடுக்கப்படுகின்ற பொழுது அவங்களுடைய மனநிலை, வாழ்நிலை மிகவும் சிறப்பாக இருந்தது. இப்போ நூறு நாள் வேலையை எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக முழுமையாக கொண்டு போய் வெறும் விவசாய பணியிலேயே தள்ளி அவங்க வாழ்க்கையை ந கசக்கி பிழியிற மாதிரி நசுக்கிற மாதிரி நிலைமைகள் வந்திருக்குதுங்க. ஸோ அதனால் தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய சமூக அரசியல் பொருளாதார விடுதலையை நோக்கி வந்து நாங்கள் வந்து அதில் இந்த மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றுவோம். அதே போல் அதை நோக்கிய அரசியல், அதுக்கு உண்டான அரசியல் தீர்வை நோக்கி எங்களுடைய பேச்சுக்களும் எங்களுடைய அந்த அதில் வந்து சு சுட்டி காட்டுவோம் நாங்கள்.
இதுவரைக்கும் ஏற்கனவே இருந்த அதிமுக கூட்டணியில தொடர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, நாங்கள் வந்து இப்பொழுது வந்து நான் திறந்த மனதோடு தான் வந்து இந்த நிமிடங்களில் உங்களிடத்தில் நான் பேசுகிறேன். எனக்கு வந்து எந்த கட்சியோடும் தனிப்பட்ட முறையில் யாரோடும் பகையும் இல்லை, நட்பும் இல்லை, வேறு எதுவும் இல்லை. தமிழ்நாட்டு மக்களுடைய நலன், அதே போல கடந்த பல்வேறு கடந்த கடந்த நாலரை ஆண்டு காலத்தில் ஏற்பட்டக்கூடிய பாதிப்புகள் எல்லா விஷயத்தையும் வந்து கணக்கிலே கொண்டு நாங்கள் கொள்வோம். வந்து தனிப்பட்ட முறையில் எந்த கட்சியோடும் விரோதமும் இல்லை, நட்பும் இல்லாமல் தான் இந்த மாநாட்டை வந்து நாங்கள் அணுகிறோம்.
அதிமுக இருந்து முன்னாள் முக்கிய நிர்வாகிகள்லாம் தவெக போறது அவங்களுக்கு பலமடையும்னு நினைக்கிறீங்களா? அவங்களுடைய போக்கு என்ன?
இல்லை, இப்போ இப்போ நாங்கள் வந்து இப்போ அதை பற்றி நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியும் அந்தந்த கட்சியை வந்து வலுப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு அரசியல் களத்துக்கு வந்தவர்கள் தங்களுடைய நலனையும் அவர்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்குது. அந்த வகையில் ஒவ்வொருத்தரும் வந்து சில க கட்சிகளுக்கு போகிறாங்க, சில கட்சியிலிருந்து வெளியே வர்றாங்க. அது அவங்களுடைய சுதந்திரமான முடிவுகள். அதில் வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம எந்த விதமான கருத்தை அதை ஆதரித்தோ எதிர்த்தோ சொல்ல முடியாது. அதெல்லாம் நம்ம தேர்தல் நேரத்தில் தான் நம்ம வந்து ஒட்டுமொத்தத்தில் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நலன் பயக்கக்கூடிய அரசியல் முடிவுகளை அறிவிக்க முடியும்.
திறந்த மனதோடு இருக்கிறதுனால விஜயும் அப்படி ஒரு மனநிலையோட தான் இருக்காரு.
இல்லை, அதான் நான் சொன்னேன். இப்போ வந்து நாங்கள் வந்து யாரு எந்த ஒரு அரசியல் கட்சியோ எல்லாமே சமமான தூரத்தில் வைத்தான் பார்க்கிறோமே தவிர ஒன்றிடத்தில் நெருக்கம் ஒன்றிடத்தில் தூரம் என்ற நிலை இல்லை. எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த நிமிடத்திலும் சம தூரத்தில் வைத்தான் பார்க்கிறோம். அதனால யாருக்கிட்டையும் நெருக்கமும் தூரமும் என்ற நிலைப்பாடு இல்லை.
திருப்பரங்குன்றம் விவகாரம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாங்க,
அதுல பிஜேபியோட நிலை இந்த செயல்லாம் சரிதானா?
நான் வந்து பொதுவாக வந்து இந்த வழிபாடுகளில் வந்து அரசியல் தலையீடுகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆட்சியில வழிபாடுகளை வந்து வந்து அரசியல் தலையீடு இல்லாமல் இருக்கணும். பொதுவாக திருப்பரங்குன்றத்தை பொறுத்தளவு நான் என்ன பார்க்குறேன்னா, இது வந்து த அறுபடை வீடுகளில் இது வந்து ஒன்று மிக முக்கியமான ஒன்று. இங்கே வந்து கடந்த மூன்றாம் தேதி அன்று தீபத்தூணில் வந்து தீபம் ஏற்றுவதற்கு ஒருவர் வந்து ஒரு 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 ஆன்மீக முக்கியமான ஒரு ஒருத்தர் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த அதுக்கு வந்தான் உத்தரவை பெற்றிருக்கிறார். இது வந்து அங்கே திருப்பரங்குன்றத்தில் இரண்டு மூன்று முக்கியமான பிரச்சனைகள் சம்பந்தமாக சில மாதங்களாக சில கருத்து வேறுபாடு இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த தமிழ்நாட்டில் வந்து இந்த முருக பக்தர்கள், முருக கடவுளை பொறுத்தளவு முருகு என்பது வந்து திருவிக்கா வந்து அழகாக வந்து ஒரு கட்டுரை எழுதியிருப்பாருங்க. நாங்கள் வந்து ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு போது தமிழில் வந்து ஒரு பாடம் இருக்குது, முருகு என்று சொன்னால் அழகு என்று பொருள் அப்படின்னு அழகாக எழுதியிருப்பார். அதே போல நம் தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஏறக்குறைய நாற்பது நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு எண்பதுகளில் அவருக்கு வந்து பழனிக்கு ஒரு தடவை அவர் விஜயம் செஞ்ச போது அவர் ஒரு கருத்து சொல்லியிருப்பார். அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டாங்களா, அது அவர் அவராக சொன்ன தெரியாது, தமிழ்நாட்டில் ஒரே கடவுள் இருக்கலாம்னா அது வந்து முருக கடவுள் மட்டும்தான் இருக்கலாம் அப்படின்னு அவர் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருப்பார். அதனால இது வந்து தமிழ் முருக கடவுள் என்பது வந்து முழுக்க முழுக்க இது தமிழ் மொழியோடும் தமிழ் மக்களோடும் தமிழ் மண்ணோடும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அந்த வகையில திருப்பரங்குன்றத்துல அவர் வந்து தனி நபராக வந்து ஒரு வழக்கு தொடுத்து தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி கேட்டிருந்தாலும் சரி, அது ஒட்டுமொத்தமாக கேட்டாலும் சரி, ஆனால் அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய வகையில அவர் வந்து அந்த வழக்கு தொடுத்துக்கிறாரு. அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு அனுமதித்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாகும். என்று சொன்னால், நான் சொல்லி முடிச்சிடறேன். என்று சொன்னால் அங்க வந்து ஒரு அதாவது இப்ப திருச்செந்தூர் என்று சொன்னால் அது ஒரு முருகன், திருப்பரங்குன்றம் என்று சொன்னால் அது அடையாளம், அது முருகனை தான் குறிக்கும். பழனி என்று சொன்னால் முருகனை தான் குறிக்கும், மருதமலை என்று சொன்னால் அது அப்படிதான் இருக்கும். ஸோ அந்த இறைவன் அந்த கடவுளுக்கு உடைய அடையாளப்படுத்தக்கூடிய இடத்துல ஒரு கோயிலுக்கு அருகாமைக்கூடிய ஒரு தீபத்தூணில தீபம் ஏற்ற முடியலைங்கிறது வந்து அது ஏற்புடையதல்ல. மேலும் வந்து அரசு வந்து இதுல இவ்வளவு கடுமையா நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதுல வந்து அது இல்ல
கடுமையா நடக்க கடுமையா நடந்துக்கலாட்டினா ஏற்கனவே எச் ராஜா வந்து திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றும்ன்ற அளவுக்கு பேசியிருந்தாங்க. அப்ப அந்த கடுமையா அரசு நடந்திருக்க வேண்டிய அவசியம் தானே இல்லையா?
இல்ல அதாவது அவர்கள் பேசுவதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியதுங்க. என்னுடைய பார்வை இதனால வந்து அரசுக்கு வந்து எந்த விதமான லாபமும் இல்லை. அரசியல் நான் நான் சொல்லி முடிச்சேன் நான் சொல்லி முடிச்சேன் கேள்விக்கெல்லாம்.
இல்ல சார், அதுல எல் அண்ட் இஷ்யூ
அதுல அரசுக்கு இதுல எந்த விதமான லாபமும் இல்லை. இது தடுது. அதாவது அந்த சம்பவம் அதுல வந்து தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதித்திருந்தால் இது வந்து அன்றோடு இந்த செய்தி முடிந்து போயிருக்கும்.
தொடராதா? வெவ்வேறு இடங்களுக்கு தொடராதா? வளராதா? தர்காவுக்கு இடையூறு வராதா?
இல்லை, அதாவதுங்க தர்கா என்பது வேறு, ஒரு இறை நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய கடவுளுடைய இருப்பிடம் என்பது வேறு. தர்கா அது இருக்குது. தர்காவை வந்து யாரும் வந்து அதுக்கு இடைஞ்சல் பண்றது அது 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 வேறு கருத்து. ஆனால் இப்பொழுது திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் தீபம் ஏற்றினால் அதன் மூலமாக தர்காவுக்கு அல்லது அதுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாத போது அதை வந்து அது நீதிமன்ற உத்தரவு கொடுத்துட்டாங்க. சப்போஸ் வந்து இவர்களாக வந்து அரசியல் ரீதியாக நாங்கள் தீபம் ஏற்றித்தான் செல்வோம் என்று இவர்கள் ஒரு குழுவா வந்து நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் செய்திருந்தால் நிச்சயமாக காவல்துறை தடுப்பதற்கும் அரசு தடுப்பதற்கும் உரிமை உண்டு. ஆனால் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருச்சு, அதுக்கு மேலையும் இரண்டு நீதிபதிகளும் அதை வந்து ஒத்துட்டாங்க. அப்படி இருக்கிற போது இதுல இவ்வளவு வரிந்து கொட்டு கொண்டு அரசு செயல்பட்டிருக்க வேண்டாம் அப்படி.
நீதிபதி செஞ்சது சரிதானா? அவர் சிஎஸ்எஃப் வீரர்கள்லாம் அனுப்பிச்சது
அதுல அது எப்படி நீதிபதிகள் தாங்க அவர்களுக்கே பாதுகாப்புக்கு கேட்டுதான் சிஎஸ் வச்சுக்கிறாங்க.
அவங்களுக்கு வச்சுக்கலாம், பட் அவங்கள எல்லண்டோக்கு பயன்படுத்துறது
எல்லோண்டுக்கு தானே யாரும் சிஎஸ்எஃப் எல்லோண்டுக்கு தானே பயன்படுது. இப்போ ஏர்போர்ட்டெல்லாம் எல்லோண்டு தாங்க, அங்கே வந்து வேற எதுவும் பெருசாக வந்துடக்கூடாதுன்னு பயன்படுத்துறாங்க. சி எதையுமே இராணுவத்தையும் சிஎஸ்எஃப்பையும் காவல்துறை எல்லாம் வந்து வித்தியாசப்படுத்திலாம் பார்க்க முடியாது. இப்போ வந்து நம்ம வந்து பேராமிலிட்ரின்னு சொல்லிட்டு வந்து இவங்களையும் கூட வேற மற்ற அமைப்புகளும் கூட பயன்படுத்துகிறோம் ஆச்சுங்களா. அதனால வந்து அதெல்லாம் வந்து குற்றமெல்லாம் சொல்ல முடியாது.
சார், அப்படி ஏத்தி இருந்தா எல் அண்ட் இஷ்யூ வரும்னு போலீஸ் ஸ்ட்ராங்கா சொல்லி தான் அதை நிப்பாட்டிருக்காங்க மெயினா. அப்படி ஏதாச்சும் ஒண்ணு நடந்தா தமிழ்நாட்டை பின்னோக்கி.
இதுல என்ன ஆயிடுச்சுன்னா கடைசியில அரசனுடைய நிலைப்பாட்டை காவல்துறை அதிகாரிகள் மேல திணிச்சு இப்ப காவல்துறை அதிகாரிகளுக்கும் நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் மோதல் மாதிரி ஆயிப்போச்சு. அவர்களுக்கு வந்து இதுல என்ன லாபம் இருக்க போகுது? கமிஷனருக்கோ கலெக்டருக்கோ இதுல என்ன லாபம் இருக்க போகுது ஆச்சுங்களா?
அவங்களுக்கு அல்டிமேட்டா சோசியல் லாபம்
அதுல தடுக்க வேண்டிய அதுல அப்படியே இருந்தாலும் கூட தடுக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் தான் இருக்குது. காவல்துறை அங்கே போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
காவல்துறை அங்க போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லாம வந்துருதுல்ல.
அவங்க தான் சார் ப்ரொடக்ட்.
இல்ல அப்போ பிரச்சனை வருது இல்லைங்க. பிரச்சனை சி அங்க வந்து ஒரு நீதிமன்ற உத்தரவு கொடுக்குறாரு, ஆறு மணிக்கு நீங்க தீ தீபம் ஏத்துன்னு சொல்றாங்க. அப்பொழுது அவர் போறாரு, எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் தானே அப்படியே இருந்தா
இப்படி எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு உத்தரவு கொடுத்துட முடியுமா? ஏன்னா அவங்க நூறு வருஷமா ஒன்றை ஃபாலோ பண்றோம் கோயில்ல இருந்து, திடீர்னு வந்து இன்னொரு இடத்துல ஏத்தம்னு சொல்றது எப்படி?
சில அதாவது சில வரலாற்று தவறுகள் வந்து ஏதாவது ஒரு நேரத்தில் சரி செய்யணும். சில வரலாற்று தவறுகள் ஏதாவது ஒரு நேரத்தில் சரி செய்யணும். ஆங்கிலேயருடைய காலத்தில் பல நன்மைகளும் உண்டு, பல தீங்குகளும் உண்டு. அதனால ஆங்கிலேயருடைய காலத்தில் செய்ததெல்லாம் சரி என்று ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளவும் கூடாதுங்க. அவர்கள் இந்தியாவை வந்து பல துண்டாடிக்கிறாங்க. இந்தியா பங்க அதாவது வந்து வங்காள விரிகுடை உண்டாக்கிக்கிறாங்க. இந்தியாவை துண்டாடுனதுல அவங்களுக்கு பங்கு உண்டு. பல விஷயங்கள் வந்து அவர்கள் வந்து தவறெடுத்துக்கிறார்கள். அதனால அவங்க ரயிலை கொண்டு வந்திருக்கலாம், பஸ்ஸை கொண்டு வந்திருக்கலாம், விமான நிலையத்தை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் பல விஷயங்கள்ல வந்து மனிதர்களை கூறுபடுவதில் அவங்களுக்கு பங்கு உண்டு. அதனால வந்து
இதுல ஆங்கிலேயர் என்ன சார் பண்ணாங்க?
நீங்க ஆங்கிலேயருடைய காலத்துல தான் நூறு வருஷங்கிறது அதுதானே அர்த்தம்.
இல்லையா, அப்படி எந்த ப்ரூஃபும் இல்லையா சார், கொடுக்கல சார். கோயில் நிர்வாகம் கொடுக்கல, ஜட்ஜி போட்ட ஆர்டர்லையும் அப்படி சொல்லல, மனுதாரரும்
அப்படியே இல்லைன்னு வச்சுக்கோங்க, திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூண் ஏத்துறது, தீபத்தூண் தீபம் ஏத்துறது எந்த விதமான தவறும் கிடையாது. அதுல இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவங்களுடைய எந்த விதமான அவங்களுடைய வழிபாட்டு உரிமை பறிக்கப்படுகின்ற பொழுது கொஸ்டின் பண்ணலாம்.
படாதா ஃபியூச்சர்ல நடக்காதா அப்படி?
இல்ல நான் வந்து நாளைக்குங்கிறது அதாவது அப்படி இல்லை, இல்லை இல்லை அது அதில் இல்லை, அதாவது எப்படி இல்லை, அவர்களுடைய வழிபாட்டு உரிமை அவர்களுடைய பர்சனல் ரைட்ஸ் பாதிக்காத வகையில இன்னொரு நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் அவருடைய செயலை செய்வதற்கு எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது.
அதை யோசிச்சா சார் ஒரு அரசு வந்து இயங்க முடியும்.
அது நூறு வருஷமா ஒரு தவறான பழக்கம் இருந்தாலும் கூட அது மாற்றி அமைக்கப்பட வேண்டுமே தவிர யாராவது ஒரு நீதிபதியாவது வந்து துணிவோடு செஞ்சுக்கிறாருன்னு அவரை பாராட்டணும், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
தடுப்பதுடைய நோக்கம் தான் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
சரிங்க,
தீபம் ஏற்றுறதை தடுப்பதுடைய நோக்கம் தான் என்ன?
இதுல என்ன நாம் வேற என்ன, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல, அது அத ஓட்டு வங்கிக்காக வாக்கு.
இல்லை இல்லை அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானுங்க. இதனால வந்து இதனால இருக்க இது தேவையில்லாம அரசுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வருங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். இது விட்டிருந்தா நல்லதுங்கிறது என்னுடைய பார்வை. அரசு அவசியமில்லாமல் தலையிட்டு அவர்கள் பதில் சொல்லக்கூடியது தேவையில்லாம பதட்டம், இன்னொருத்தர் அரசியல் செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான்.
அதாவது சேகர் பாபு கூட சொல்றாரு, நாங்க மரத்துக்கு மரம் தாவும் குரங்குகள் அல்ல, எங்க கொள்கை பிடிப்புல நாங்க கரெக்டா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சேகர் பாபு ஒரு சொல்லியிருக்காரு.
இல்ல அவர் அது எதையும் மீன் பண்ணி சொல்றாருன்னு தெரியல.
இந்த திருப்பரங்குன்றம் தீப விவகாரத்துல நாங்க வந்து ஒரு நிலையான கொள்கையில இருக்கிறோம், மரத்துக்கு மரம் தாவும் குரங்கு மாதிரில நாங்க வந்து மாறி மாறி இல்லை, நாங்க ஒரு கொள்கை பிடிப்போட தான் கொள்கையோட தான் இருக்கும், தீபம் ஏற்றக்கூடாது.
ம் ம்
எதுக்கு மதச்சார்பின்மை தான் அப்படின்னா
முரு முருக பக்தர் மாநாடு முருக பக்தர் மாநாடு என்ன கொள்கையில அன்பு சகோதரர் நடத்தினார்? முருக பக்தர் மாநாடு நடத்தந்து என்ன கொள்கை?
நீங்க தமிழ் கடவுள்னு சொல்லிட்டீங்களா முருகரா?
அல்ல எங்க அப்ப முருக பக்தர் மாநாடு நடத்துறீங்க, முருகனுடைய கோயில்ல தீபம் ஏத்தலைன்னா இது என்ன சரியா இருக்க முடியும் சார்?
தீபம் எரிஞ்சிட்டு இருக்கேன் சார் ஒரு நூறு வருஷமா.
அது வந்து மோட்ச தேவதை இது சார். தீபத்தூணில் ஏத்துனா என்ன சார் தப்பு? அதை சொல்லுங்க. அதனால யாருக்கு என்ன இடைஞ்சல்? இவங்க போய் வந்து தற்காவில் ஏதாவது தப்பு பண்ணிதானே பரவாயில்ல. இங்க இருக்கிற தூண்ல ஏற்கனவே இருக்குது இல்ல, ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு இதுல வந்து பதினஞ்சு மீட்டருக்கு அந்த பக்கத்துல ஏத்தலாம்னு இருக்குது இல்ல சார். வேற என்னத்தை கேட்கறாங்க? நீங்க வேற ஏதாவது தவறு நடக்கிற போது நீங்க பண்ணுங்க,
ஏத்தலாம்னு இருக்கு, ஏத்துங்க அப்படின்னு சொல்லல.
அதைத்தான் ஏத்துங்க, ஏத்தலாம்னுங்கிற போது ஏத்துங்கன்னு சொல்லிட்டாரு அவர், அவ்வளவுதான். அதுபோல் வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து சமூக ஊடகங்கள்லாம் ஒரு நீதிபதி வந்து அவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுத்தா தான் பாராட்டுறது, இல்லைன்னா தரந்தாழ்ந்து வந்து அவரை ஜி ஆர் சுவாமிநாதன் தான் பேசுறதெல்லாம் வந்து அது தமிழ்நாட்டினுடைய கருத்து சுதந்திரங்கிற பேர்ல நடக்கிறது வந்து கண்டிக்கத்தக்கதுங்க. இது வந்து எல்லாருமே கண்டிக்கணும். அதாவது அப்பீல் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து நீங்க வந்து நீங்க வச்சுக்கிறீங்க, எல்லாம் இருக்கிறாங்க வந்து, அதனால விரும்புறது எல்லாமே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியுமா? எல்லாரும் தான் நாம எல்லாம் தான் நீதிமன்றம் போறோம். நம்மளுக்கு நேரங்கள் சில நேரங்களில் வந்து நம்ம எதிர்பார்க்கறது கிடைக்காம போகுது. அதுக்காக உடனடியாக நீதிபதியை வந்து தரந்தா வந்து பேசுறதா, அவர் சாதியை பேசி பேசுறதா? விமர்சனம் நீதிபதியை விமர்சிக்க கூடாது என்பதெல்லாம் கிடையாது. நீதிமன்றங்களை நீதிபதிகளை விமர்சிக்கலாம், ஒரு எல்லை உண்டு. ஆனால் இப்பொழுது ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை வந்து மற்றவங்க விமர்சிக்கிறதெல்லாம் வந்து மிகவும், அதாவது கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் வந்து ஒரு பாசிசம் தான் நடக்குது.
அவரு சார்பற்றவர்னு சொல்றீங்களா சார்? நீதிபதி அவருக்கு
நான் அங்க பாருங்க, அவர் சார்பு இல்லாம எப்படி இது போட்டுப்பாரு? சார்புன்னா வந்து அவர் பக்திமானாக்குறாரு, ஆன்மீக பிரியராக்குறாரு,
இல்ல இப்ப வேற இந்துத்துவ அமைப்புகள் கூட்டங்கள்ல பங்கேற்று
அது எல்லாம் நாங்க வருவோம். அதாவது அப்ப பட்ட போட்டவங்கெல்லாம் இந்துத்துவான்னு சொன்னா என்ன இருக்குது?
கூட்டங்கள்ல பங்கேற்றிருக்காருல்ல சார், ஆர்எஸ்எஸ் கூட்டங்கள்.
அது அதுகள் இந்த பாருங்க, அதே அப்படி பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுடைய மாவட்ட செயலாளர் இருந்தவங்களை ஜட்ஜாக்குறது என்னது? திமுக மாவட்ட செயலாளர் இருந்தவங்க திமுகவுடைய இது இருந்தவங்களா இப்போ ஜட்ஜ் ஆகிக்கிறாங்களே, அதுக்கு என்ன சொல்லுவீங்க சார்? அவங்க அந்த பொசிஷனுக்கு போனால் எல்லாம் நியூட்ரலாக இருப்பாங்க. பொசிஷன் போனால் நியூட்ரலாக இருக்கணும். அதை வந்து அதுக்காக வந்து எல்லை உண்டு விமர்சனம் பண்ணுறது.
இப்ப இதை வச்சு மதத்தை வச்சு பிளவுபடுத்துறதுக்கு நினைக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு இது இது வந்து இது நான் மதத்தோடு பார்க்கலைங்க. இது திருப்பரங்குன்றத்தை நடந்த நடக்கக்கூடிய விஷயம் வந்து ஏன்னா நாங்கள் வந்து தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து முருக பக்தர்களாக லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் தான் இருக்கிறாங்க. இதை வந்து மதத்தோடு வந்து நான் அதை பார்க்கறதே இல்லைங்க. இதை வந்து தமிழ் உணர்வோடும் இதை வந்து மதத்துக்கு அப்பாற்பட்டு இயற்கையான ஒரு வழிபாடாகத்தான் நான் பார்க்கறேனே தவிர இது ஒரு மதத்தினுடைய வழிபாடாக நான் பார்க்கல. இது எந்த மதத்தோடு சேர்க்க முடியாது. முருக வழிபாடு அது தனி வழிபாடு, அதை வந்து எந்த மதத்தோடையும் சேர்த்து பார்க்கக்கூடாது. அது இயற்கை வழிபாடாக தான் நான் பார்க்குறேன். பார்த்து பார்த்து சரி, ஓகே, thank you. இது இதோடு நிறுத்திக்கலாம். Thank you. Thank you.